மீண்டும் GV Communication சார்பாக என்னோட இனிய நண்பர் கிறிஸ்டோபரை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் துறையில் இருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கீங்க. அதில் வந்து நீங்கள் நிறையா வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, நிறையா பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து உங்களுக்கு ஆச்சரியப்படுத்திய ஒரு crime இதை சொல்லுங்கள்.
இந்த கொரோனா பீரியடு முடிஞ்ச போது பஞ்சாப்லேருந்து என்னோடய நண்பர் பேசினார். அவர் ஒரு இன்சூரன்ஸ் அதிகாரி தான். அவர் இந்த குற்றங்கள் கண்டுபிடிக்கிறதுல ஒரு நல்ல ஒரு சிறப்பாக பார்ப்பார். எப்போ தான் நம்ம ஆலோசனைகள்லாம் கேட்பார். இப்படி இருக்குது தம்பி, அப்படி இருக்குது தம்பி, சீனியர் அவர். அதனால் கேட்பார், இப்படி இருக்க தம்பி, அப்படி இருக்கு தம்பி, அப்படி இப்படிலாம் கேட்பார். பஞ்சாபில் ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. அந்த ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்க, வியாபாரம் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த கொரோனா பீரியட் நிறைய பேங்க்கில் கடன்லாம் வாங்கின பிறகு, கடன்லாம் வாங்கி இது பண்ண பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கடன் ரொம்ப அதிகமாகிடுது. அதிகமானோடனே ஊரில் இருக்க முடியல, வைக்க முடியலன்னா ஒரு ஃபேமிலியிலலாம் சேர்ந்து ஒரே பிரச்சனை. குடும்பத்தில் சொந்தக்காரங்கிட்ட வேறு கடன் வாங்கியிருக்காங்க. இது எப்படி அடைக்கிறதுன்னு முடிவு பண்ணோன்னா, அங்கே இருக்கிற ஒரு அறவேக்காட்டு இன்சூரன்ஸு ஏஜென்ட் ஒருத்தர் வந்துக்கிறார். அவர் சொல்லிக்கிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு நம்ம ஐயா மேலே ஒரு 3-4 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போடுங்க, போட்டு இவரை ஆன் பேப்பர் சாவடிச்சிடலாம், சாவடிச்சுட்டு பணத்தை நம்ம வாங்கிட்டு வெளிநாடு போயிடலாம், கடன்லாம் அடைச்சிட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. இது ரொம்ப நல்ல ஐடியா தானே கேட்குறதுக்கு.
ஆமாம்.
உடனே கடன் வாங்கி இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டி எல்ஐசியில் பாலிசியெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிறாங்க. சிம் கார்டெல்லாம் மாற்றிட்டாங்க. எல்லாம் மாற்றிட்டு அந்த ஐயா என்ன பண்ணுறாரு, இல்லீகல் ரூட் வழியா நேபாள் போயிடுறாரு. புரிஞ்சுங்களா?
ம்.
போனால் இந்த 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 மனைவி, இந்த அம்மா பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, பார்த்துட்டே இருந்திருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது இவங்களுடைய ஒரே சோர்ஸ் ஆஃப், இப்போ டெத்தை ப்ரூவ் பண்ணல, புருஷன் செத்துட்டாருன்னு ப்ரூவ் பண்ணல, இந்த ரயில்வே ட்ராக்கில் யார் அடிபட்டாலும் போய் பார்க்குறது
ஓ, அவர் தான் நான்.
இல்லை, அவர் மாதிரியானு.
அதான் அவர் மாதிரியே.
அதில் ஒரு பார்ட்டி மாட்டிக்கிச்சு. யாரோ ஒருத்தன் மாட்டினா அந்த பாடி கிளைம் பண்ணாத இருந்தோடனே இதுதான் என் புருஷன்னு சொல்லி போய் கிளைம் பண்ணி எடுத்து வந்து என்ன பண்ணிடுது, அவங்க மத முறைப்படி எல்லாம் அடக்கம் பண்ணி பண்ணிவிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வாங்கிடுது. எல்லாம் வாங்கின பிறகு இப்போ எல்ஐசியில் கிளைம் பண்ணணும். கிளைம் பண்ணணுன்னே எல்லா பேப்பரும் கொண்டு வந்து பட்டா சப்மிட் பண்ணுது. சப்மிட் பண்ணோன்னே இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் கொஞ்ச நாளாக இல்லை, இந்த பாலிசி எடுத்த பிறகு இல்லை, எங்கே போயிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இல்லை இவர் வேலை தேடி அங்கே போனார், எங்கே போனார், இந்த மாதிரி நிறைய கதைலாம் விட்டுருக்குது. அதில் அது ஃபஸ்ட்டு கொஸ்டினில் ஃபெயில் ஆகிடுது. ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஏன் அவர் சிம் கார்டை மாற்றினாங்க அப்படின்ற ஒரு இவர் இவங்க கால் டீட்டெயிலாம் எடுத்திருக்காங்க.
ம்.
எடுத்து பார்க்கும்போது சிம் கார்டில் மாற்றி இவங்க இந்த அம்மாவுக்கு புருஷங்கிட்டேருந்து வர கால் எல்லாமே வாட்ஸ்அப்பு, இந்த மாதிரி விஎஸ்பிஎன் கால்ஸு, நெட் கால்லாம் வருது. சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அப்போ அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தர் எப்படி ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு. நாங்கள் எப்பொழுதுமே ஒரு டெக்னிக் வச்சுருக்கோம், அவங்க சொல்கிறத நம்பணும்.
ம்.
அவங்க சொன்னதுக்கு ஒவ்வொன்றுக்குமா நம்ம அப்போஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா இருக்காது. ஸோ அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு தான், கொடுத்துடலாம், பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுங்க, அதை கொடுங்க, வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்க, என்ஓசி கொடுங்க, இப்படியெல்லாம் கேட்கவே இவங்களுக்கு வந்து ரொம்ப குஷியாயிடுச்சு.
பணம் வந்துடும் அப்படின்னு.
ஆஹா, இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் எல்லா பயலும் ஒருத்தனும் ஒரு லாயக்கு இல்லாத பசங்க, என்ன எப்படியும் துட்டு கொடுத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாத்தையும் கொடுக்க கொடுக்க நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தராக போக போக அவர் நேபாளில் இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்.
அப்போ இன்டர்போலில் சொல்லி, நேபாளில் வந்து அண்டை நாடு அல்லவா, இன்டர்போலில் சொன்னால் அவர் அங்கே வாத்தியார் வந்து ஜாலியாக இருக்கிறார், ஒரு லாட்ஜில் தங்கிட்டு வேற ஒரு ஃபோனில் பேசிட்டு பணம் கிடச்சிச்சா கிடச்சிட்டு பேசின்னு இருக்கிறார்.
ம்.
இங்கேருந்து ஒரு எஃப்ஐஆரை போட்டு போய் இன்டர்நேஷ்னல் வாரண்ட்னு ஒன்று இருக்குது, இன்டர்போல் வாரண்ட் வாங்கி கூப்பிட்டு வந்து இந்த அம்மாட்ட ஒப்படைச்சிட்டோம்.
ம்.
அம்மா இந்த இருக்கிறார் உங்கள் ஐயா.
இங்கே இருக்காரு.
என்ன அதாகப்பட்டது எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதை ஒருவேளை இந்த கிளைமை செட்டில் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க, அந்த ஆஃபீஸர் காலி, அந்த கம்பெனி காலி.
போயிடலாம் போயிடும்.
ஸோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, காப்பீட்டுத்துறையை ஏமாற்றலாம் என்று ஏதேனும் கனவு கண்டு கொண்டு இருந்தால் அந்த கனவு வந்து ஒரு பகல் கனவாக வச்சுங்க.
சாத்தியம் கிடையாது.
இந்த விடிய காலில் கனவு கண்டா பழிக்குன்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி அதெல்லாம் செய்யாதீங்க. என்ன இப்போ மாட்டினா எந்த கம்பெனி இன்சூர் பண்ண மாட்டாங்க, எந்த பேங்க் லோன் கொடுக்க மாட்டாங்க.
உங்கள் என்டையர் இப்போ என்ன இப்போ ரூல்ஸ்னால், ஒரு குற்றத்தில் மாட்டினா அந்த என்டையர் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியே எடுத்துட்டுன்றான்.
ஓ ஓ டோட்டலாக எடுத்துடுறீங்க.
எடுத்து ஃபேமிலியில் இந்த மாதிரி இது மாதிரி இவங்களுடைய சைக்காலஜிக்கல் ஃபேமிலி சைக்காலஜி தியரி வந்து தப்பாக இருக்குதுன்றது ப்ரூவ் பண்ணணும். அதனால் வந்து இது வந்து ஒரு எனக்கு ரொம்ப தமாஷான கதை. ஏன்னா போய் ரயில்வே ட்ராக்கில் நின்று நின்று பார்த்து அவங்க புருஷன் மாதிரியே ஒருத்தனை செத்த ஒன்றா அந்த பணத்தை எவனும் கிளைம் பண்ணலன்றதுக்காக வெயிட் பண்ணி அதை தான் புருஷன் வந்து பிரபல நடிகர், பிரபல நடிகர்லாம் 10 ஷாட் எடுக்கணும் அழுகுறதுக்கு.
அந்த அளவுக்கு
இது ஒரே ஷாட்டில் அழுது இழுந்து முடிச்சிச்சு பார்த்தீங்களா? அடுத்து முடிச்சு எரிச்சிருச்சு வேற அந்த பாடியை.
சரி. ஓ, பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தீங்க. ஆனால் பனிஷ்மெண்ட்டு
பனிஷ்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக சிபிஐயில் கொடுத்துருவாங்க.
அது வந்துடும்.
அதெல்லாம் மர்டர் ஃபார், அதாவது cheating the government of submission of false records.
ம். oh, Okay okay.
பணம் எடுக்கிறது, பாலிசி எடுக்கிறது சீட் பண்ணுறது தானே எடுக்கிற இன்டென்ஷனே தப்பு இல்லையா? அதனால் வந்து நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. அந்த செக்ஷன்ஸில் போட்டு submission of false records, submission of false proofs அப்படின்னு போட்டு அது பெரிய ஒரு 10 வருஷத்துக்கு தண்டனை இருக்குது.
ஒரு விழிப்புணர்ச்சி கொடுங்க மக்களுக்காக.
அதனால் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னா தேவையானதுக்கு எடுங்க, தேவையானது கிளைம் பண்ணுங்கள்.
ஆ, அதான்.
ஒரு நல்ல அதிகாரிகள் அவங்ககிட்ட போய் அட்வைஸ் கேளுங்க. இந்த ஏஜென்ட்டு சொல்கிறது, இந்த ரிப்பேரர் சொல்கிறது, சமயத்தில் டாக்டரே சொல்லுவார், மருத்துவமனையில் இருக்கிற அந்த இன்சூரன்ஸ் டெஸ்கில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி, அதெல்லாம் பண்ணாங்க.
ஆமாம்,
மாட்டிக்கிட்டிங்கன்னா அப்புறம் ஜென்மத்துக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காது. ஸோ கிறிஸ்டோபருக்கு வந்து தேவையானதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
சூப்பராக சொல்லிட்டீங்க.
ஓகே, அப்போ ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you very much. உங்களுடைய நேரத்தை எனக்காக செலவு பண்ணதுக்காக நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனி டைம் நீங்கள் வரலாம், பார்த்துக்கலாம். GV Communication சார்பாகவும் ஜிவி கம்யூனிகேஷனுடைய குழுவில் இருக்கிற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் என்னுடைய நண்பர் எடிட்டர் திருவாளர் ஜேவியர் அவர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி செலுத்திக்கிறோம்.
நன்றி.
Thank you, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.